அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பான தாய்மார்களே, அல்லாஹுவினுடைய மாபெரும் கிருபையினால் இன்றுடன் பதிமூணே முக்கால் ஜுசூக்கள் நிறைவடைந்திருக்கின்றன. நாளையுடன் பதினைந்து ஜுசூக்கள் நிறைவடைந்துவிடும். அல்ஹம்துலில்லாஹ். இன்று ஓதப்பட்ட திருமறை வசனங்களிலே அல்லாஹு தஆலா அதிகமான மனித சமுதாயத்திற்கு தேவையான நிறைய விஷயங்களை அல்லாஹ் சொல்லிக்கொண்டே வந்தான். அதிலே ஒரு ஒரு சிந்திக்கத்தக்க ஒரு திருமறை வசனத்தையும் அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த உலகத்திலே மனிதர்களுக்கு ஒரு இன்றியமையாத ஒன்று இருக்கின்றது என்று சொன்னால் அது நிம்மதிதான். அந்த நிம்மதி இல்லை என்றால் அந்த மனிதன் தன்னுடைய நிலையை அவன் மறந்து விடுகிறான். மனிதன் மனிதனாக இருப்பதில்லை. இன்று அந்த நிம்மதிக்காக இன்றைக்கு எத்தனையோ பேர் என்ன என்னவெல்லாமோ இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். நிம்மதி வேண்டும் வாழ்க்கையில், பொருளாதாரம் இருக்கிறது, நான்கு தலைமுறைகள் சாப்பிடும் அளவிற்கு நிறைய பொருளாதாரம், நிறைய வசதி வாய்ப்புகள், ஆனால் பெரிய பெரிய படிப்புகள் படித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களிடத்திலே நிம்மதி என்று ஒன்று கிடையாது. அந்த நிம்மதிக்காக இன்றைக்கு பல ஊர்களுக்கு பல ஊர்களை தேடி போற போகிறார்கள். பல ஆன்மீக பயணம் என்று சொல்கிறாங்க. அதே மாதிரி பயணம் டூ வீலர் ஃபோர் வீலர் இது மாதிரி வாகனங்களை எடுத்துக்கொண்டு பல தூர மைல்கள் இன்னைக்கு அந்த நிம்மதியை தேடி போகிறார்கள். ஆனால் நிம்மதி கிடைத்ததா என்றால் கிடைக்கவில்லை. அதே மாதிரி இன்னைக்கு அந்த நிம்மதிக்காக மாத்திரைகளை போட்டு தூங்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு நிலைமைகள் இருக்கின்றது. அந்த மனிதர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், நிம்மதி எங்கே இருக்கின்றது என்று சொன்னால் அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அல்லாஹ்வை நினைப்பதை கொண்டு உள்ளங்கள் அமைதி அடைகின்றன என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ்வினுடைய திக்ருக்கு முன்னால், அல்லாஹ்வினுடைய திக்ரை கொண்டு, அல்லாஹ்வை நினைப்பதை கொண்டு உள்ளங்கள் அமைதி பெறும். இது முக்கியமான விஷயம், இது அடிப்படை. இதற்கு முன்னால் நம்மிடத்திலே சில தன்மைகள் வர வேண்டும். அந்த தன்மைகள் வந்துவிட்டால் நிம்மதி நிச்சயம் நம்மிடத்திலே வந்துவிடும். முதலாவது நமக்கு நமக்கு அல்லாஹ் கொடுத்தவைகளில் நாம் அதை போதும் போதுமாக்கி கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு எதை கொடுத்திருக்கின்றானோ அதை கொண்டு நாம் போதுமாக்கி கொள்ள வேண்டும். கொடுக்காததை கொண்டு நாம் அது எனக்கு அல்லாஹ் தரவில்லையே, அது வேண்டுமே, அதுவும் வேண்டுமே என்பதாக நாம் அதை நினைத்து, கொடுக்காததை நாம் நினைத்து கொண்டே இருந்தால் நிம்மதி நம்மிடத்திலே இருக்காது. கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போன்று இல்லாததை நாம் அதிகமாக புலம்பவும் கூடாது. இல்லாததை நினைத்து நாம் புலம்பிக் கொண்டே இருக்கக்கூடாது. அல்லாஹ் எதை கொடுத்தானோ அதை நாம் போதுமாக்கி கொள்ள வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகன், தன்னுடைய மனைவி, தன்னுடைய மனைவி ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம், தன்னுடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரையும் மக்கால வந்து விட்டுறாங்க, விட்டுட்டு போயிடுறாங்க. பிறகு சிறிது காலம் கழித்து என்ன செய்யறாங்கன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மறுபடியும் மக்காவுக்கு வர்றாங்க. எங்க வர்றாங்கன்னா தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வீட்டுக்கு வர்றாங்க. அப்ப வீட்டுல வந்து மகனார் இல்ல, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இல்ல, மருமகள் தான் இருக்கிறாங்க. மருமகள்கிட்ட கேட்கறாங்க இப்ராஹிம் நபி, என்னம்மா எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களா என்று கேட்கிறார்கள். அந்த மருமகள் இல்லாததை எல்லாமே புலம்புகிறார்கள். நாங்க அப்படி இருக்கோம், இப்படி இருக்கோம், ஒரே முட்டுக்காடா இருக்கு, ஒரே ஒரே பஞ்சமா இருக்கு, இங்க தண்ணியே இல்லையே, கஷ்டமா இருக்கு என்பதாக எல்லாவும் எல்லாமே புலம்புறாங்க. அப்போ தன்னுடைய மருமகள்கிட்ட இப்ராஹிம் நபி ஒரு வார்த்தை சொல்றாங்க போகும்போது, சரி நான் போயிட்டு வரேன், என்னுடைய மகன் வந்தா வீட்டு வாசப்படியை சரியாக்கி கொள் என்று சொல்லுங்க அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. வந்த உடனேயுமே வீட்டில் பார்க்குறாங்க ஒரு விதமான ஒரு பிரகாசம். என்னன்னு கேட்குறாங்க. மனைவி சொல்றாங்க, உங்களுடைய யாரோ ஒருத்தர் வந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்களுடைய மருமகள் பார்த்தது இல்லை இப்ராஹிம் நபியை, யாரோ ஒருத்தர் வந்ததா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ தன்னுடைய மகன் புரிஞ்சுக்கிட்டாங்க இஸ்மாயில் நபி, ஓ என்னுடைய தந்தை தான் வந்திருக்கிறாங்களோ அப்படின்னு. எதுவும் சொன்னாங்களா? ஆமாம் சொன்னாங்க, வீட்டு வாசப்படியை மாத்திக்கோ அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு அந்த மருமகள் சொன்னாங்க. அப்போ இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, என்னுடைய தந்தை சொன்ன இந்த வார்த்தை மிகவும் முக்கியமான ஒரு வார்த்தை, இதுதான் நம்முடைய சந்ததியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த மனைவியை விட்டு இரண்டாவது மனைவி இன்னொரு மனைவியை திருமணம் செய்து கொள்றாங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். சிறிது நாட்கள் கழித்து என்ன செய்யறாங்கன்னா இப்ராஹிம் நபி மறுபடியும் வீட்டுக்கு வர்றாங்க. வந்து அந்த மருமகள்கிட்ட கேட்குறாங்க, எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு. அந்த மருமக எந்த ஒரு குறையும் இல்லாமல் நாங்கள் நன்றாக இருக்கிறோம் அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்றாங்க. அப்போ என்னுடைய மகன் வந்தா வீட்டு வாசப்படியை அப்படியே வைத்துக்கொள் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு இப்ராஹிம் நபி சொல்றாங்க. அது அதே மாதிரி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வீட்டுக்கு வந்த உடனேயும் என்னுடைய தந்தை எதுவும் சொன்னாங்களான்னு கேட்குறாங்க. வீட்டு வாசப்படியை அப்படியே வைத்துக்கொள் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த மனைவி அந்த மனைவி மூலமாகத்தான் மிகப்பெரிய ஒரு சந்ததி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சந்ததியே அந்த மனைவியிலிருந்து வந்ததாக நாம் பார்க்கிறோம். எனவே நமக்கு எது நம்மிடத்தில் எது இல்லையோ அதை நினைத்து நாம் புலம்பக்கூடாது. எது இருக்கின்றதோ அதை வைத்து நாம் போதுமாக்கி கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக நாம் சென்று கொண்டே இருக்க வேண்டும்.
பொதுவாக ஒரு காலை காலையில எழுந்திருக்கிறோம், தூங்கி எழுந்திருக்கிறோம். தூங்கி எழுந்த உன்னையுமே அன்றைய காலை பொழுதில் அல்ஹம்துலில்லா என்பதாக நாம் சொல்ல வேண்டும். அந்த காலையில் எழுந்தவுடன் ஓதும் துவா எப்படி இருக்கும்னா, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹின் நுஷூர். அந்த துஆ தெரியவில்லை என்றால் அல்ஹம்துலில்லா என்ற வார்த்தை கொண்டு ஆரம்பிக்க வேண்டும். ஏன் அப்படின்னா, என் அந்த கா இரவிலிருந்து அல்லாஹ் என் என்னை பகலில் வரவழைக்க செய்தானே அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். எத்தனையோ பேர் இரவில் படுக்கிறோம், ஆனால் காலையில் மறு பகலில் மவுத் என்ற செய்தி வருகிறது. எனவே பகலில் முழிக்க வைத்தானே அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்பதாக துவக்கத்திலேயே அல்ஹம்துலில்லாங்கிற வார்த்தையோடு ஆரம்பிக்க வேண்டும். நம்ம ஓதுற எல்லா துஆக்களிலும் அல்ஹம்துலில்லாங்கிற வார்த்தை வர்றதை நம்ம கவனிப்போம். கழிவறையிலிருந்து வெளியே வரும் பொழுது ஒரு வா-, ஒரு துஆவை ஓதுவோம். உஃப்ரானக அல்ஹம்துலில்லா, உஃப்ரானக யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிருவாயாக. கழிவறை கழி கழிவறையிலிருந்து வெளியே வந்த உன்னையுமே யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிருவாயாகங்கிற துஆவை நம்ம கேட்குறோம். ஏன் கேட்குறோம் அப்படின்னா இரண்டு விதமான விளக்கங்களை சொல்லுவாங்க. ஒன்று, அந்த நேரத்துல கழிவறையில இருக்கும்போது மட்டும்தான் அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடாது, அல்லாஹ்வை நினைக்கக்கூடாது, கழிவறையில அல்லாஹ்ங்கிற வார்த்தையை கூட சொல்லக்கூடாது. எனவே அந்த சிறிது நேரம் கூட அல்லாஹ்ங்கிற வார்த்தையை சொல்லாதனால யா அல்லாஹ் என்னை மன்னித்துக்கொள் என்பதாக நம்ம என்ன செய்றோம், ஒரு துஆவை கேட்கிறோம், அந்த வார்த்தையை சொல்றோம். இரண்டாவது விளக்கம் என்னன்னு சொன்னா, அந்த என்னுடைய உடம்பிலிருந்து வெளியாக்கிய அந்த கழிவுகள், அந்த கழிவுகளை வெளியாக்கிய அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். இந்த என்னுடைய உடம்பிலிருந்து அல்லாஹ் என்னுடைய கழிவை வெளியாக்காம இருந்துட்டான்னா என்ன ஆகும், அதனால யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிச்சிரு என்பதாக அந்த வார்த்தைக்கு விளக்கம் தர்றாங்க. நம்முடைய உடம்பிலிருந்து கழிவுகள் வெளியாகுது அப்படின்னா அது சாதாரணமாக வெளியாகுவது கிடையாது, அது அல்லாஹுவே வெளியாக்குகிறான். அந்த துஆல அப்படிதான் அல்லாஹ் சொல்றான், அஸ்ஹப அன்னி அல் அதா, நோவினை தரக்கூடிய தொந்தரவுகளை அந்த தீங்குகளில் இருந்து அல்லாஹ் வெளியாக்கினான், கழிவுகளை வெளியாக்கினான் என்பதாக நம்ம சொல்றோம். எனவே எல்லா துஆக்களிலும் எல்லா செயல்களிலும் நம்ம எல்லா செயல்களினுடைய இறுதியிலும் அல்ஹம்துலில்லாங்கிற வார்த்தை வரணும். எப்போ அல்ஹம்துலில்லாங்கிற வார்த்தை வருதோ அப்பொழுதுதான் நமக்கு கொடுத்தவையை கொண்டு நாம் போதுமாக்கி கொண்டோம் என்பதாக அர்த்தம். அதனால்தான் அல்லாஹு தஆலா நம்ம ஒரு நாளைக்கு பல தடவை நம்முடைய வாயிலிருந்து அல்ஹம்துலில்லாங்கிற வார்த்தை வரணுங்கிறனால தான் அல்ஹம்துலில்லாங்கிற சூறாவை அல்லாஹு தஆலா கடமையாக்கி இருக்கிறான். அதே போன்று சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்குள்ள போன உன்னையுமே அவங்க சொல்ற முதல் வார்த்தை கூட அல்ஹம்துலில்லா என்ற வார்த்தை தான். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, நிம்மதி என்றால் நாம் இல்லாததை நினைத்து வருந்தக்கூடாது, புலம்பக்கூடாது. இருக்கிறதை வைத்து போதுமாக்கி கொண்ட போதுமாக்கி கொள்ள வேண்டும். அதிலே தான் நிம்மதி இருக்கின்றது. நிம்மதியை கெடுக்கக்கூடிய இரண்டு விஷயம், ஒன்று பேராசை, இன்னொன்று பொறாமை. பொறாமையை பற்றி நேற்று பேசின பயான்லேயே நாமெல்லாம் தெரிஞ்சிருப்போம், பொறாமை எந்த அளவுக்கு மிக தீயது என்பதாக. அதே போன்று பேராசை என்பதும் நம்முடைய நிம்மதியை கெடுக்கக்கூடிய ஒரு செயல். இறுதியாக நமக்கு நிம்மதி தரக்கூடியது எதுவென்றால் அலா பி திக்ரில்லாஹி தத்துமையினுல் குலூப், அல்லாஹ்வினுடைய திக்ருகள், அல்லாஹ்வை புகழ்ந்து சொல்லக்கூடிய திக்ருகள் நிம்மதியை தரும்னு அல்லாஹு தாலா சொல்றான். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் இருப்பதை கொண்டு போதுமாக்கி கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நமக்கு மன நிம்மதியை தர வேண்டும். நம்முடைய உள்ளத்திற்கும் உடலுக்கும் அல்லாஹு தாலா நிம்மதியை தர வேண்டும். அப்பேற்பட்ட நிம்மதி அடைந்த மக்களாக நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. சுபஹானல்லாஹி பிஹம்திஹி, சுபஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.